உங்கள் அனைவரையும் ஜெயந்தி களக்காடு ஜெயந்தி ஸ்வீட்ஸின் கௌரவம் சேனல் சார்பாக உங்களை சந்திப்பதிலேயும் உங்களோடு உரையாடுவதிலேயும் நான் கௌரவமாக கருதுகிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய களக்காடு வாடிக்கையாளர்கள், காயல்பட்டினம் வாடிக்கையாளர்கள், நிறைய ஊரில் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க, உலகெங்கும் வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் இந்த கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள், தேசிய இளைஞர் தினம். முன்னாள் இளைஞன் உங்கள் அனைவரும் இன்றைக்குள்ள இளைஞர்கள் ரொம்ப கௌரவமாக, ஏன்னா அறிவின் மூலம் வரக்கூடிய கௌரவம் வந்து நிலையானது. இன்றைக்குரிய இளைஞர்கள் அறிவுபூர்வமான இளைஞர்கள், கௌரவமான இளைஞர்கள். நிறைய நாங்கள் இருக்கும்போது உள்ள விஷயங்கள்லாம் அப்போ கிடையாது. இப்போ நிறைய அறிவுபூர்வமான விஷயங்கள், குருவே தேட வேண்டியதே இல்லை, குருவே செல்ஃபோனில் இருக்கிறார். அப்பேற்பட்ட இளைஞர்கள் நிறைய பேர் இன்றைக்கி நல்ல உச்சக்கட்ட கௌரவத்தில் தன்னையும் கௌரவத்தோட தன் குடும்பத்தையும் கௌரவமாக வாழ வச்சு, சுற்றி இருக்கவங்களையும் கௌரவமாக வாழ வச்சு நிறைய வேலை வாய்ப்புகள் இன்றைக்கி அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி இளைஞர்கள் கையில் தான் இந்த கலாச்சாரத்தை, இந்த பூமியை, இந்த நீர்நிலைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்த இளைஞர்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் ஒரு ஒரு மொழியை காப்பாற்றுகின்ற, மொழியின் கௌரவத்தை காப்பாற்றுகின்ற பெருமை, மண்ணின் கௌரவத்தை காப்பாற்றுகின்ற பெருமை, விவசாயத்தினுடைய கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை, அது போக நிறைய கலாச்சாரம் எல்லாமே இருக்குது. அதனால் இந்த தே தேசிய இளைஞர் தினத்தில் இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய பொற்காலம் காத்திருக்கு. அறிவு அறிவுபூர்வமாக வரக்கூடிய கௌரவம் நிலையானதுன்னு நான் முதலே சொல்லிட்டேன். இன்றைக்கி குறைஞ்சபட்சம் யாரை எடுத்தாலும் ஒரு கிராஜுவேட் இல்லாத, ஒரு இன்ஜினியரிங் பட்டாதாரி இல்லாத, எல்லா மருத்துவ படிப்பிலேருந்து வக்கீலிருந்து அத்தனை பேர்களும் படிக்கக்கூடிய வாய்ப்பை, அந்த கௌரவத்தை முன்னாள் இளைஞர்கள் உங்களுக்கு தந்திருக்கோம். <laughs> அன்றைக்கெல்லாம் இவ்வளோ படிக்க முடியாது. ஆக இந்த இளைஞர் தினத்தில் நீங்கள் உங்களுடைய உடல் நலனை பாதுகாக்கணுன்னா ஓரளவு கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் ஒழுக்கமாக, நேர்மையாக, உங்களுக்கு கௌரவத்தோட வாழ என்னுடைய கௌரவம் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துவதிலே மிக பெருமை கொள்கின்றேன். இந்த பொங்கல் பண்டிகையை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். <laughs> நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு கௌரவமாக, எவ்வளோ அற்புதமாக வாழ்ந்திருக்காங்கிறத பற்றி தான் இந்த கௌரவ சேனலில் நான் பதிவிட விரும்புகிறேன். ஒரு நான்கு தினங்கள் ஒரு இனம் சார்ந்த, ஒரு மொழி சார்ந்த இனம் கொண்டாடுகின்றது என்று சொன்னால் அந்த இனத்திற்கு எவ்வளவு கௌரவம் இருக்க வேண்டும், வசதி இருக்க வேண்டும், பொருளாதாரம் இருக்க வேண்டும். ஒரு நான்கு தினங்களாக இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க தமிழர் திருநாள். உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் மொழி கடந்து இனம் கடந்து இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. ஏன்னா இயற்கையை கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு பண்டிகை. சூரியனை கௌரவப்படுத்தி, சந்திரனை கௌரவப்படுத்தி, காய்கறிகள் வாயில்லா ஜீவன்களை கௌரவப்படுத்தி, வாயில்லா ஜீவன்கள் ஆடு மாடு உட்பட அதெல்லாம் கௌரவப்படுத்தி, நீர்நிலைகளை கௌரவப்படுத்தி, அதையெல்லாம் வணங்கி வணங்குறது தான் கௌரவம். இந்த பண்டிகையினுடைய நோக்கமே உடலையும் கௌரவமாக வைக்கிறதுக்காக விளையாட்டு போட்டி, எத்தனை போட்டிகள். அப்போ பாருங்கள், அவங்க வந்து முதல்ல சூரியனை வணங்குறாங்க, கௌரவப்படுத்துகிறாங்க. ஏன்னா நீ தொடர்ச்சியாக வெளிச்சம் தர வேண்டும், தொடர்ச்சியாக நீ எங்களுக்கு பயன்பட வேண்டும், தொடர்ந்து நீ வானில் வானில் உதிக்க வேண்டும். வானத்தையும் வணங்குறாங்க. ஏன்னா அங்கேயும் தான் நமக்கு உயிர் நீர், நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த நீர் எங்களுக்கு கிடைக்கணும், அதையும் கௌரவப்படுத்துகிறாங்க. எதையுமே கௌரவப்படுத்தணும். ஆக அவங்க அது அந்த இயற்கையான அந்த சூரியனை வணங்கி, சந்திரனை வணங்கி கௌரவப்படுத்தி, ஆகாயத்தை வணங்கி அதை கௌரவப்படுத்தி, அப்புறம் அந்த விவசாய இடத்த வணங்குறாங்க, கௌரவப்படுத்துகிறாங்க, கண்ணியப்படுத்துகிறாங்க, பெருமைப்படுத்துகிறாங்க. அதனுடைய காய்கறிகள், நெல், கரும்பு எல்லாத்தையும் வச்சு அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக, நன்றி சொல்கிறது தான் கௌரவத்தினுடைய முதல் படி. கௌரவம்னா அதில் நிறைய உள்ள நிறைய உள்ள அடங்கியிருக்கு. அது வரவேற்புலேருந்து இந்த நான் நன்றிங்கிறது முதல் படி, அப்புறம் வரவேற்புங்கிறது ரெண்டாவது படி, மூணாவது மரியாதைங்கிறது மூணாவது படி, முக்கியத்துவங்கிறது நாலாவது படி. இதை விட அவங்கள கௌரவிக்கிறங்கிறது வந்து உதாரணமாக ஒரு பொன்னாடை போட்டு அவங்கள கௌரவிக்கிறோம், ஒரு மாலை போட்டு கௌரவிக்கிறோம், ஒரு தலப்பா கட்டி கௌரவிக்கிறோம், அல்லது அவங்கள வணக்கம் சொல்லி கௌரவிக்கிறோம். சபையில் ஒரு கௌரவப்படுத்துறது, கண்ணியப்படுத்துறது. அந்த வகையில் இயற்கைகளை நம்ம அதை கௌரவப்படுத்துகிறாங்க. உங்களுக்கே தெரியும், அந்த கௌரவப்படுத்தும் நன்றியோடு இந்த கௌரவத்தை எதுக்காக அதெல்லாம் செய்கிறாங்கன்னா, தலைமுறைக்கு தலைமுறைகள் எங்களுடைய தலைமுறை தலைமுறையை துளைத்து விட்டு தலைமுறையை வாழ வைக்கும் போராட்டம் இங்கு. முன்னோர்களை துளைத்து விட்டு, நான் என் தாய் தந்தையை தொலைத்து விட்டு, என் தாத்தா பாட்டியை தொலைத்து விட்டு, என்னையும் தொலைத்து விட்டு, என் வாரிசுகளை இங்கு பரம்பரை பரம்பரையாக வச்சுட்டு போகிறேன். இந்த வாரிசுகளுக்கு இவைகளெல்லாம் கௌரவமாக நடத்தினா தான் இவைகளெல்லாம் தொடர்ந்து இருக்கும். வானம் இருக்கும், சூரியன் இருக்கும், நிலவு இருக்கும், நீர்நிலைகள் இருக்கும், விவசாயம் இருக்கும்.
வாயில்லா ஜீவன்கள், ஆடு மாடு பயன்படக்கூடிய அத்தனையும் இருக்கும். இந்த கிழங்கு வகைகளெல்லாம் வச்சு அதை கௌரவப்படுத்தி அதுக்கு ஒரு படையல் போட்டு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. கௌரவப்படுத்துகிறாங்க. கௌரவப்படுத்தணும். வாயில்லா ஜீவன்களை கௌரவப்படுத்தும் போது அதை குளிப்பாட்டி அதுக்கு ஒரு அழகு வச்சு அது கொம்புக்கெல்லாம் பெயிண்ட்லாம் அடித்து அதுக்கு ஒரு மாலையை போட்டு அதுக்கு ஒரு கரும்பை கட்டும்போது அதுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். அதை கௌரவப்படுத்துறது. நம்ம வந்து கௌரவப்படுத்துறதுனா ஆடை தான் நம்மளுடைய கௌரவத்தை முதல்ல காப்பாற்றுது. The dress, அதுதான் நம்மளுடைய மானத்தை காப்பாற்றுவது எதுவோ அதுதான் கௌரவம். அதனால தான் அந்த அவைகளெல்லாம் கௌரவப்படுத்தி அன்னைக்கு நன்றியோடு நினச்சி எங்களுக்கு பால் தந்தாய், உரமாக மாறினாய், எல்லாம் தருது நமக்கு. அது அந்த ஆடு வாயில்லா ஜீவன்களை கௌரவப்படுத்தி, ஆகாயத்தை கௌரவப்படுத்தி, சூரியனை கௌரவப்படுத்தி, நிலவை கௌரவப்படுத்தி, நீர்நிலைகளை கௌரவப்படுத்தி, என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே எத்தனை விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அப்புறம் உடலை கௌரவப்படுத்தி, ஜல்லிக்கட்டு, அத்தனை கபடி, அத்தனை விளையாட்டுகள், சிலம்பு, நிறைய பறையிலிருந்து அத்தனையும் செய்யக்கூடிய மனதை கௌரவப்படுத்தி, நம்ம மன நம்ம மனசையும் நம்ம கௌரவப்படுத்தணும். மனசில் வந்து கௌ கௌரவப்படுத்தினா தான் சந்தோஷம், நிம்மதி, சந்தோஷமாக இருந்தால் தான், மகிழ்ச்சியாக இருந்தால் தான் நம்ம எதையுமே செய்ய முடியும். இப்போ நம்ம முன்னோர்கள் அந்த வகையில் திண்ணையெல்லாம் கட்டி கௌரவப்படுத்தினாங்க. இந்த வரலாறுலாம் இன்றைக்குள்ள இளைஞர்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இப்போ யூடியூப்பில் தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. அந்த காலத்தில் கௌரவம்னா என்னென்னா நேர்மை, ஒழுக்கம், பிறன்மனை நோக்காமை, பிறன்மனை நோக்காமை, வாக்கை காப்பாற்றுறது, இதெல்லாம் சேர்ந்து இது கௌரவம். அன்றைக்கி எழுத்தே கிடையாது. ராத்திரி பஸ்ஸு போயிட்டுனா அவன் எங்கே போய் படுப்பார் அவர்? அவங்க கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக திண்ணையை கட்டி போட்டி உணவும் கொடுத்தாங்க. அன்றைக்கி வெளியே படுத்தவனும் கௌரவமாக இருந்தான், உள்ளே படுத்தவரும் கௌரவமாக இருந்தார். அப்படியெல்லாம் அந்த விவசாய பகுதியில் செருப்பு போட்டு கூட போக மாட்டாங்க. கௌரவமாக அந்த செருப்பு போட்டு மிதிச்சா அதனுடைய கௌரவம் குறைஞ்சிருமோ அப்படின்னு. அப்படியெல்லாம் ரொம்ப கௌரவமாக, நாணயமாக, ஒழுக்கமாக அந்த முடி வெட்டுறதே ஒரு ஒரு அழகாக இருக்கும். ஒரு கௌரவமாக, எவ்வளோ கௌரவமாக நேர்மையாக வாழ்ந்தாங்க, இருந்தாங்க. இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய கலாச்சாரமே கௌரவமாக வாழ்வதும், பிறருக்கு கௌரவத்தை கொடுப்பதும், பிறருடைய கௌரவத்தை காப்பாற்றுவதும். இந்த பண்டிகைகளெல்லாம் கௌரவப்படுத்துகிறாங்க. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு, இன்னும் வரும் தலைமுறைக்கு, எத்தனை தலை ஆயிரம் தலைமுறை, ரெண்டாயிரம் தலைமுறை, பத்தாயிரம் தலைமுறை இந்த எல்லாம் செழிப்பாக இருக்கணும்னு சொன்னால் இந்த இயற்கை டிராக்டர் உழும், ஆனால் சாணி ஓடாது. இப்போ நம்ம எல்லாம் மிஷினை நம்பிக்கிட்டு இருக்கோம். எது பயன்படுவதோ அது அழகு.
ஒரு தங்க கரண்டி இருக்குது, ஒரு பீங்கான் கரண்டி இருக்குது, ஒரு தகர கரண்டி இருக்குது. எந்த கரண்டி நமக்கு பயன்படுதோ அந்த கரண்டி அழகு. தங்க கரண்டி பயன்படலைன்னா அது அழகு இல்லைல்ல. ஒரு மனைவி இருந்தால் நமக்கு பயன்படணும், அதான் அழகு. மகன் இருந்தால் நமக்கு பயன்படணும், அதான் அழகு. தகப்பன் இருந்தால் பயன்படணும், அதான் அழகு. ஒரு தலைவன் இருந்தால் ஊருக்கு பயன்படணும், அதான் அழகு. ஒரு நிர்வாகம் இருந்தால் அது பயன்படணும், அது அழகு. சங்கம் இருந்தால் பயன்படணும், அது அழகு. இருப்பாங்க, பயன்பட மாட்டாங்க, அது அழகல்ல. எது பயன்படுகிறதோ அது அழகாகி அது கௌரவமாகவும் மாறிவிடும். பயன்படாதது அழகல்ல. இப்போ நல்லா அழகாக இருப்பாங்க, நல்லா அழகியாக இருப்பாள், பாசமாக இருப்பாள், உயிருக்கு உயிராக இருப்பாள், ஆனால் பயன்பட மாட்டாள். அவளை வச்சு நம்ம என்ன செய்ய? அந்த அழகனுடைய கௌரவத்தினால் நமக்கு ஒன்றுமே இல்லை. ஆக பயன்படுவது அழகு. பயன்படுவதை நம்ம என்ன செய்யணும்? கௌரவப்படுத்தணும். இப்போ நதிகளை நம்ம பயன்படுத்துவதே இல்லை. ஏன்னா எல்லாருமே வீட்டில் குளிக்கிறோம், நதியை பயன்படுத்துகிறதே இல்லை. அது பயன்படாதனால அது அழகு இல்லாமல் போயிடுச்சு. போய் பாருங்கள், தாமிரபரணியெல்லாம் நம்மளுடைய கௌரவமே தாமிரபரணி நதியில் தான் இருக்குது. அந்தந்த ஊர்களில் ஓடக்கூடிய நதிகளையும் அந்த நீர்நிலைகளை வச்சு தான் நம்மளுடைய கௌரவம் காப்பாற்றப்படுது. அது பயன்படாதனால இப்போ அது வந்து ரொம்ப சாக்கடையை விட கீழ்த்தரமான முறையில் அது பயன்படணும்னா அதை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்த நம்மளுடைய கௌரவமே இயற்கையில் தான் இருக்குது, இயற்கையில் தான் இருக்குது. இயற்கையை பாதுகாக்கலை. இன்றைய இளைஞர்களுடைய கட்டாயம் உங்களுடைய கௌரவத்தை, உங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற நினைத்தது போல் இயற்கை வளங்களை நம்ம காப்பாற்றணும். குறிப்பாக விவசாய நிலங்களை காப்பாற்றுறது நம்மளுடைய கௌரவம். இல்லைன்னா அரிசிலாம் கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடும். ஓட்ஸ் இங்கே விளையாது, ஓட்ஸ் இங்கே விளையவே விளையாது. அப்போ இன்றைக்கி உள்ள இளைஞர்களுடைய கடமை இயற்கை இயற்கைகளை காப்பாற்றுவது, நீர்நிலைகளை காப்பாற்றுவது, மரம் நடுவது, புதிய அணைகளை கட்டுவது, புதிய ஆறு குளங்களை வெட்டுவது. யார் சொர்க்கத்துக்கு போவான்னா நீர்நிலைகளை உருவாக்குகின்றவன், விவசாயம் செய்கின்றவன், அவன் தான் சொர்க்கத்துக்கு போவான். ஆக ஒரு கௌரவம்னா இந்த கௌரவம் சேனல் நம்ம அதுக்கு தான் வச்சோம். ஆனால் கௌரவத்தை விரும்பாதவர் யாருமே இருக்க முடியாது. அதுமாதிரி அரசியல்வாதிகள் ரொம்ப கௌரவமாக இருக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி கௌரவம் எப்படி போயிடுச்சு அப்படின்னா, பணத்தை வச்சு கௌரவம் மதிக்கப்படுகிறது, இருப்பை வச்சு மதிக்கப்படுகிறது, வீட்டினுடைய மதிப்பை வச்சு. இது அவ்வளவும் ஒரு சுனாமியில் காணாமல் போயிடும், ஒரு பூகம்பத்தில் காணாமல் போயிடும், ஒரே நாளில் தரமட்டமாயிரும். அப்போ கௌரவம் எதில் இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் அழிஞ்சிரும். பணம் கூட தொலைஞ்சு போயிடும். ஒரு கட்டத்தில் கௌரவம் இல்லாமல் அந்த பணம் ஜெயிலுக்கும் போயிடும். ஆக கௌரவம்னா நம்ம வந்து அது எது இல்லாமல் போனாலும் அவர் ஒரு நேர்மையான மனுஷன், அவர் ஒரு உண்மையான மனுஷன், பிறருக்காக வாழக்கூடிய ஒரு கௌரவமான மனுஷன், அந்த ஒரு அந்தஸ்து இருந்தால் போதும், எல்லாமே தேடி வந்துடும். லஞ்சம் வாங்குறது நமக்கு கௌரவ குறைச்சல்னு அவர் ஏன் வாங்க போகிறாரு? இன்றைக்கி அது வந்து கௌரவத்தை கூட்டுற மாதிரி ஆயிட்டு.
முந்தி எதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு ஒரு கௌரவமாக இருந்துச்சு, இன்றைக்கி அதெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, மண்ணை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே விற்பனை ஆகுது. அன்றைக்கி எதெல்லாம் விற்கக்கூடாதுன்னு இருந்துச்சோ அதெல்லாம் கௌரவமாக பாதுகாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி அதெல்லாம் விற்பனைக்கு வந்துட்டு கற்பாம் மானமாம் கண்ணகியான ஒரு பாட்டு இருக்குது. ஆக எல்லாருமே கௌரவத்தை தான் விரும்புகிறோம். கௌரவத்தோ கௌரவத்தோடு வாழ்கிறதுக்கு தான் கடுமையான போராட்டங்கள். இந்த உயிரை மானத்தோடும் மதிப்போடும் கௌரவத்தோடும் அந்தஸ்தோடும் வீட்டிற்குள்ளேயும் வெளியேயும் சுமந்து செல்வது மிக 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 பெரிய கடினம். இந்த கௌரவத்தை குலைக்கிறதுக்கு வெளியே இருந்தும் வந்துடும், வீட்டுக்குள்ளேருந்து வந்துடும் வந்துடும். அப்போ இதெல்லாம் நம்ம இந்த கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு தான் மனுஷன் கடுமையாக போராடுறான். நான் சொன்ன மாதிரி அதுக்கு தான் ஆடை, மறைப்பது எதுவோ அதுதான் கௌரவம். உலகத்திலே கௌரவமான சந்திப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் சந்தித்தது தான் கௌரவமான சந்திப்பு. கடவுளை காட்ட முடியும்னு நிரூபித்தார். இதில் ஒரு முக்கியமான பதிவு ஒன்று இருக்குது. உண்மையிலே இந்த சுவாமி சுவாமியார்கள் இவங்கெல்லாம் உண்மையிலேயே ஐம்புலங்களையும் அடக்கி கட்டுப்பாடாக இருக்காங்களான்னு பரிசோதிக்கிறதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணணும்ல, முடியும், ஐம்புலன்களையும் அடக்க முடியும். இப்போ என்ன எடுத்துக்கிடுங்க, நான் நினச்சா அடக்கிடுவேன், முடியும். ஆனால் இது முடியாத அளவுக்கு சில விஷயங்கள் நமக்கு நடக்கும். எங்கே கௌரவம் பாதிக்கப்படுது, நம்மளுடைய ஸ்டேட்டஸ் பாதிக்கப்படுதுன்னா அது எதாக இருந்தாலும் தூக்கி தூர வீசிடணும். அது மனைவியாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கௌரவத்திற்கு இது ஒரு பாதிப்புனா அந்த உறவை நம்ம துண்டிக்கிறது தான் நம்ம கௌரவத்துக்கு நல்லது. அது நிறைய பண்ணியிருக்கேன் நான் அப்படி. அது என்னுடைய கௌரவம் தான் எனக்கு முக்கியம். நான் ரொம்ப அதில் உறுதியாக இருப்பேன். அது அது எந்த ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கான வருமானம் வந்தாலும் சரி, பெரிய கோடிக்கணக்கான சொத்துக்களே இருந்தாலும் சரி, என்னுடைய கௌரவத்திற்கு அது ஒரு பாதிப்புன்னா அதை நான் உடனே அலட்சியப்படுத்திடுவேன். அலட்சியப்படுத்துறது தான் நம்மளுடைய கௌரவத்தை பாதுகாக்கும். அதுக்காக அடிமையாகிட்டு இருக்கக்கூடாது, அடிமையாகக்கூடாது. கௌரவம்னாலே சுதந்திரமாக இருக்கிறது, யாரையும் அடிமைப்படுத்தாமல் இருக்கிறது, யாரையும் சித்திரவதைப்படுத்தாமல் இருக்கிறது. ஒருவேளை நம்ம கூட இருந்தால் அவங்களுக்கு கௌரவம் குறைவுனா நம்ம அவங்கள அனுப்பிடணும். போங்க, நீங்கள் தனியாக இருந்து உங்கள் கௌரவத்தை, நிறைய பேர் அப்படி நான் அனுப்பியிருக்கேன். ஏன்னா உங்களுடைய கௌரவம் ஏன் கூட இருந்ததுனால உங்களுடைய கௌரவம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நீங்கள் கௌரவமாக வாழ்ந்துக்கிடுங்க. அதே மாதிரி நம்ம கூட கூட்டு போகிறோங்கிறதுனால நமக்கு ஒரு கௌரவ குறைச்சல் அப்படின்னா நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் கௌரவம் முக்கியம். நம்ம கூட வரும்போது அவருக்கு கௌரவம் கூடுதலாக கிடைக்கணும். அதுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். வேட்டாம் விடல ஒரு பாட்டு கவிஞர் கண்ணதாசன் எழுதுவார், சிவாஜி கணேசன் பாடுவார், பத்மினி அம்மா நடிச்சிருப்பாங்க. உன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடியது. அப்படிதான் இருக்கணும். ஒரு மனைவி நம்ம கூட வரானா அவளுக்கு கௌரவம் கூடணும். மனைவியாலே நமக்கு கௌரவம் வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. கூட வருகின்றவர்களை பொறுத்து நம்ம கூட கூட்டு போகிறவங்க நம்மளா நம்மளுடைய கௌரவத்தினால அவங்களுடைய கௌரவம் கூடணும். அப்படி தான் இருக்கணும். அதுதான் முக்கியம். உன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடியது. எப்போதுமே ஒரு கவிதையை சொல்லிட்டு தான் நான் முடிப்பேன். நான் முதல் முதலாக கவிதையை ரசித்தது இது கண்ணதாசன் ஐயா ரசித்த கவிதை. ஒரு ஏழ்மையில் பிறந்த ஒரு யாழ்ப்பாண கவிஞன். எப்பொழுதும் கவிஞனுக்கும் வறுமைக்கும் தொடர்பு உண்டு. அங்கே யாரும் காப்பாற்றலை. தமிழுக்கு ஒரு நல்ல உலகத்திற்கு வராங்க, அங்கேயும் யாரும் காப்பாற்றலை. தன்னுடைய வறுமையை ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுக்குறாரு. என் வேஷ்டியில் ஏற்கனவே நெய்த நூலை விட நான் தைத்த நூலே அதிகம். என் வேஷ்டியில் ஏற்கனவே நெய்த நூலை விட நான் தைத்த நூலே அதிகம். நான் வறுமை எவ்வளோ பெரிய வறுமை பாருங்கள். மு மேத்தா ஒரு கவியரங்கத்தில் பாடுறாரு, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கந்தையானாலும் கசக்கி கட்டு, அது காயும் வரை எதை கட்டுவது. இருக்குதே ஒரு கோமளம். வறுமையை பற்றி, அந்த வறுமையை, பிறருடைய வறுமையை போக்கி அவங்கள கௌரவமான நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம அந்த வடிவம் எடுத்துக்கிறோம். நம்ம மட்டும் கௌரவமாக வாழ்ந்தால் போதாது, மற்றவர்களையும் கௌரவமான வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். பிறருடைய ஸ்டேட்டஸை யார் உ உயர்த்துறாங்களோ அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க. நான் எப்பொழுதுமே ஒரு பாடகர்களுக்கு குரல் கௌரவம், நடிகர்களுக்கு மு முகம் கௌரவம், நடிப்பு ஒரு கௌரவம். ஜேசுதாஸ் பாடலை நான் பாடிட்டு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு சுமன் படிப்பார், ராதிகா நடிச்சிருப்பாங்க, இளமை கோலங்கள்னு நினைக்கிறேன். இசை ஞானி இளையராஜா அவனுடைய இசை அற்புதமான இசை, அதை கேளுங்க. இது அந்த இசையை, இசை இளையராஜாவுக்கு இசை கோர்ப்பு, அந்த டியூன் அமைக்கிறது அவருக்கு கௌரவம். அதை பாடுற, அதை கேட்குற நமக்கு கௌரவம். அதை பாடும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கௌரவம் கூடுது. அவங்கவுங்க குரல் அவங்கவுங்க பாடிக்கிடுங்க. அதில் ஒரு முதல்ல ஒரு ஹம் எடுப்பார், அதுதான் அதில் பெரிய ஒரு கௌரவமான ஒரு விஷயம். அது நேரே ஸ்ரீதேவி என் வாழ்வில் அப்படின்னு போகலாம். ஆ ஆ ஆ ஆ ஸ்ரீதேவி என் வாழ்வில் அருள் செய்யவா. இந்த முதல் ஆலாபனை இருக்க அது ரொம்ப கஷ்டம். அது கேளுங்க, உங்கள் மனசு அப்படியே இது அப்படியே ஒரு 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 கௌரவமான இடத்துல கொண்டு போய், கவலையே இல்லாத போது கௌரவம் ரொம்ப நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்போது கௌரவம் நல்லாயிருக்கும். எப்போ வெறுப்பு கோபம் வருதோ கௌரவம் குறைஞ்சிரும். இந்த பாட்டெலாம் வந்து பாடும்போதே நமக்கே ஒரு கௌரவமாக இருக்கும். அருள் செய்யவா பொருள் செல்வமே கலை தெய்வமே, மானை போல கண்கள் ரெண்டும் என்னை பார்க்குமா, வானலாவும் மஞ்சள் மேகம் மலை சேர்க்குமா, இங்கே உன்னை கண்டேன் என்ன நேரமோ இணையில்லா தலைவாணி. ஆ அப்பா, அது பாருங்க, இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் பாடும்போது தான் எனக்கு என்னமோ கொஞ்சம் கௌரவமாக தெரிஞ்சுது. அதனால் பாடுங்க, நல்ல கவிதைகளை கேளுங்க, எல்லா மத வசனங்களையும் படியுங்க. அதில் தான் கௌரவம் நிறைய இருக்குது. கௌரவமாக வாழணும்னா அனைத்து மத நூல்களையும் படிக்கணும். பைபிளை படிக்கணும், குரானை படிக்கணும், பகவத்கீதையை படிக்கணும், குருநானக் சொன்னதை படிக்கணும், அறிஞர்கள் சொன்னதெல்லாம் படிக்கும்போது நம்மளுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். நான் சொன்ன மாதிரி இயற்கையே நம்ம கௌரவமாக நடத்தினோம்னா, வாயில்லா ஜீவன்களையும் நம்ம கௌரவமாக நடத்தினோம்னா, பேசா பயிர்கள் வாழை, நெல், எத்தனை கனி வகைகள் ஆண்டவன் எவ்வளோ நமக்கு தந்துக்கிறான். காலத்துக்கு நன்றி சொல்லி, இறைவனுக்கு நன்றி சொல்லி, இந்த சாப்பிட்றதுக்கு அத்தனை வசதிகளையும் நம்ம நம்மளை படைக்கின்ற பொழுது அத்தனை வசதிகளையும் நமக்கு தந்து கௌரவத்தோடு வாழ வச்சானே, அவங்களெல்லாம் நினச்சி கௌரவமாக கும்பிட்டாலே போதும். கௌரவம்னா இப்போ விளையாட்டு போட்டியில் ஒரு பதக்கம் கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கௌரவம் தான். <laughs> நான் நிறைய வாங்கியிருக்கிறேன், வீட்டில் மெடல்லாம் நம்ம நிறைய வாங்குகிறோம், அதுதான் கௌரவப்படுத்துறது. அதனால தான் நம்மளுடைய கலாச்சாரத்தில் தாய்மாமன் கட்டு, தாய்மாமனை முக்கியத்துவம் கொடுத்து அவரை கௌரவப்படுத்துகிறாங்க, தகப்பனை கௌரவப்படுத்துகிறாங்க. எத்தனை நிகழ்ச்சிகள். ஆக அந்த கௌரவமான பூமியில் எல்லாரையும் கௌரவமாக நடத்துங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட சில நேரங்கள் நம்ம கூட இருக்கிறது அவங்களுக்கு கௌரவ குறைச்சலாக பட்டுச்சுன்னா கொஞ்சம் கூட கௌரவம் பார்க்காதீங்க. சந்தோஷமாக நீங்கள் போய் உன்னுடைய தனிப்பட்ட முறையில் உன் கௌரவத்தை வளர்த்துக்குப்பா அப்படின்னு அனுப்பிடுங்க. ஒருவேளை நம்ம கூட நம்மளை விட்டு பிரிஞ்சாதான் அவங்களுக்கு மகிழ்ச்சி, நம்மளை விட்டு பிரிஞ்சாதான் அவங்களுக்கு சந்தோஷம், நம்மளை விட்டு விலகுனா அவங்களுக்கு ரொம்ப கௌரவமாக இருக்குன்னா சந்தோஷமாக அதை அனுப்பிடுங்க. நம்ம வீட்டு காலை மிதிக்கிறதுக்கு அவங்களுக்கு கௌரவ குறைச்சல்னா ரொம்ப சந்தோஷம், நீ மிதிக்காத. ஏன்னா உனக்கு என் என்னோடு இருந்தால், என்னோடு என் என் வீட்டு நடை மிதித்தால் உனக்கு கௌரவம் கூடும் என்றால் நீ வா. ஒருவேளை என் முகத்தில் முழிப்பது உனக்கு கௌரவ குறைச்சல் என்றால் என் முகத்தில் முழிக்காதே. ஒருவேளை தெரியாத தரமால் முழித்து என் பார்வை எனக்கு போய்விடக்கூடாது. நான் அதில் ரொம்ப உறுதியாக இருப்பேன். நான் ரொம்ப நான் என் வாழ்க்கையிலே நான் ரொம்ப கடைப்பிடிக்கிறது நேர்மை, கௌரவம், உண்மை, ஒழுக்கம். இந்த அவ்வளோத்தையும் கடைப்பிடிச்சிருவேன். இந்த நாளும் இருந்தால் தான் நாம் தைரியமாக யாரையும் சட்டையை பிடிச்சி என்ன செய்யலாம், ஏய் அப்படின்னு கேட்கலாம். அதனால் கௌரவமாக இயற்கையை நடத்துங்க, வாயில்லா ஜீவன்களையும் கௌரவமாக நடத்துங்க. அது உங்களுக்கு வசப்படும், எல்லாமே வசப்படும், காலமும் வசப்படும், இயற்கையும் வசப்படும். அதுதான் கௌரவப்படுத்துகிற நிகழ்வாக தமிழர் திருநாள் பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளை நான் ஏற்கனவே பதிவிட்டபடி நேரத்தில் நிறைய பேர் தலை பொங்கலுக்கு ஜாமான் வாங்கிட்டு போனாங்க. எங்களுடைய இனிப்பு கார வகைகள் நான் ஏற்கனவே விவரமாக போட்டிருக்கேன். ஸ்வீட் பாக்ஸ் போடுறோம், பிளாஸ்டிக் பாக்ஸ் போடுறோம். அனைவரும் ஆதரவு தந்து என என்னை வாழ வைத்த வாடிக்கையாளர்கள், எனக்கு கௌரவம் கொடுத்ததே வாடிக்கையாளர்களும் உழைப்பாளிகள் தான். ரெண்டு பேரையும் நான் வணங்கிட்டே இருப்பேன், நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் காலத்துக்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் நான் சின்ன சின்ன உதவி செஞ்சாலும் நன்றி சொல்லுங்கள். அதுதான் கௌரவத்தினுடைய முதல் படியில் நீங்கள் காலை வைக்கிறீங்க. நன்றியை மறந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு வரலாம். நன்றியை மறக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக எங்கேயாவது ஒரு நாள் நீங்கள் கௌரவம் இழந்து சங்கடப்படுவீர்கள். கண்டிப்பாக சங்கடப்படுவீங்க. நான் அன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருடைய நன்றியும் நான் நினச்சிட்டே இருக்கேன், நினச்சிட்டு தான் இருப்பேன். யாராக இருந்தாலும் எனக்கு ஆகாதவங்க கூட சின்ன சின்ன உதவிகளை நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்க மூலம் ஒரு செகண்டாவது நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். அதை நான் நினைக்கணும், நான் நினைக்கிறேன். பட் அவங்க நினைப்பாங்கன்னு நினைக்காங்களான்னு எனக்கு தெரியாது என்று கூறி, அனைவரும் கௌரவத்தோடு வாழ, அனைவரும் கௌரவமாக வாழ, பூமியில் எல்லாமே இருக்குது. பணம் ஒருவருக்காக அச்சடிக்கப்படவில்லை, எல்லாருக்காகவும் அச்சடிக்கப்படுது. அதை நீங்கள் தேடுங்கள், கிடைக்கும் என்று கூறி என்னுடைய கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கூறி, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, அறுபதை இருபது வெல்லுமா உலகிலே. காலம் மாறினாலும் கௌரவம் மாறவே மாறாது. நெவர். ரைட்.